பாலிவுட் நடிகர்களை விட அதிக சம்பளம் வாங்கும் சல்மானின் BODY GUARD, 30 ஆண்டு கால நண்பருக்கு அள்ளிக் கொடுக்கும் சூப்பர் ஸ்டார், பங்களா, சொகுசு கார் என ராஜபோக வாழ்க்கை. அதாகப்பட்டது நடிகர் சல்மான்கான் கூட எப்பவுமே பார்க்க முடிஞ்ச ஒரு நபர்னா ஷிராவை சொல்லலாம். இவர் எப்பவுமே பாலிவுட்ல இருக்கக்கூடிய அத்துணை நட்சத்திரங்களும் ஷிரா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்களா செல்லமா. ஆனா இவருடைய உண்மையான பேரு குர்மீத் சிங் ஜோலி அப்படிங்கிறதா. மும்பையை சேர்ந்த சீக்கியரான குர்மீத் சிங் 1987வது வருஷம் மிஸ்டர் மும்பை ஜூனியர் ஆணழகன் போட்டியில டைட்டில் வின்னரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 1990ல இருந்தே சல்மான்கான் கூட ஒரு நட்பு ரீதியில பழகிட்டு இருக்கிறாராம். இவருக்கு ஒரு மாத சம்பளம் 15 லட்சம் ரூபாய். வருஷத்துக்கு அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தோன்னா 2 கோடி ரூபாய் வருது. அது மட்டும் இல்லாம சல்மான் எப்பெல்லாம் ஆசைப்படுறாரோ இஷ்டப்படுறாரோ அப்பெல்லாமே குர்மீத் சிங்க்கு என்ன பண்ணுவாராம், இந்த Kawasaki super bike, BMW car, சொகுசு பங்களான்னு ஏகப்பட்ட விதமான பரிசு பொருட்களை அள்ளி கொடுத்துருவாராம். இப்போ குர்மீத் சிங்க்கு 55 வயசு ஆகுது அப்படின்னாலும் கூட சல்மான் கூட இன்னும் தொடர்ந்து இந்த 30 வருஷங்களா நட்பு ரீதியில தான் பழகிட்டு இருக்கிறாராம். ஏன் சாகர வரைக்கும் நான் சல்மான்கான் கூட மட்டும்தான் இருப்பேன் அப்படின்ட்டு ஒரு இன்டர்வியூல கூட குர்மீத் சிங் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நான் வந்து சல்மானோட வேலையாள் கிடையாது, அவரோட குடும்பத்துல நானும் ஒருத்தனா இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. பாலிவுட் திரையுலகம் 3 கான்கள் கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல கிங் கான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் ஷாருக் கான். இவர் முதல் இடத்துலயோ, சல்மான்கான் அண்ட் அமீர் கான் இவங்க அடுத்தடுத்த இடத்துலயும் இருக்கிறாங்க. இதுல அவருடைய தந்தை சலீம் கான் மூலமா திரையுலகத்துல அறிமுகமாகி தொடர்ந்து முடிசூடா மன்னனாகவே திருமணம் கூட பண்ணிக்காம இருக்கிறாரு அப்படின்னா அது சல்மான் கானுக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். இவரோட சொத்து மதிப்பு 2900 கோடி ரூபாய். சல்மான்கான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினதுக்காக கடைசியா ஒரு சீசனுக்கு 200 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கினாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு படத்துக்கு 100ல இருந்து 150 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாராம். எவ்வளவுதான் பணம் காசு அப்படின்னு வந்தாலும் கொடுக்கறதுக்குன்னு ஒரு மனசு வேணும்ல. அந்த வகையில ஏழை எளிய மக்களுக்கு நிறைய விதமான உதவிகளை பண்ணிட்டு இருக்கிறவர் தான் சல்மான்கான் அப்படிங்கிறத நாமளும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கலாமே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சல்மான்கான் நடித்த படங்கள் எத்தனையோ இருக்கு. அதுல உங்களை கவர்ந்த படம் எது, எந்த கதாபாத்திரம் அப்படிங்கிறது கூட மறக்காம நம்ம Q7ஓட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்டுகளை பண்ணுங்க.